சொந்த நாட்டுக்குள்ள எங்களுக்கு எங்களுக்கு எங்க குலதெய்வத்தை கூட வழிபடுற உரிமை கூட எங்களுக்கு இல்லை அப்படின்னா எவ்வளவு கீழான அடிமைகள்ங்கிற வழி எங்களுக்கு வரும் தானே.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டுல திராவிடம் அப்படிங்கிற போர்வையில தமிழர் அல்லாதவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்வதால இந்த மண்ணின் பூர்வ குடிகளான தமிழர்கள் பல்வேறு வகையில ஒடுக்கப்பட்டுட்டு வர்றாங்க அப்படின்னு பல காணொலிகளை நம்ம பார்த்திருப்போம். அதன் ஒரு தொடர்ச்சியா இந்த மண்ணின் ஆதி குடிகளான பறையர்கள் தங்களோட குலதெய்வத்துக்கு ஒரு கோயில் கூட கட்ட முடியாத அளவுக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பிற மொழியை சேர்ந்த ஆதிக்க சாதியினர் தடுத்துட்டு வர்றாங்க. அதை பத்தி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம்.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
kurinjankulam அன்றைய நெல்லை மாவட்டத்தில் இருந்த கோயில்பட்டி மற்றும் சங்கரன் கோயில் ஆகிய ரெண்டு ஊர்களோட எல்லையில உள்ள ஒரு சின்ன பஞ்சாயத்து. வழக்கமா தமிழ்நாட்டுல ஆதிக்க சாதியினர் ஊருக்கு உள்ளேயும் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஊருக்கு வெளியேயும் தான் வாழ்வாங்க. ஆனா அதுக்கு மாறா குறிஞ்சாங்குளத்திலேயோ ஊர்ல இருக்க சாலையின் மேற்கு திசையில தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட நாயுடு ஆதிக்க சாதியினரும் சாலைக்கு கிழக்கு திசையில பறையர், சக்கிலியர், பள்ளர் உட்பட பட்டியலின சாதி மக்கள் வாழ்ந்துட்டு வர்றாங்க. இப்படி மற்ற கிராமங்கள் எல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற பட்டியலின மக்கள் நம்ம ஊர்ல மட்டும் ஊருக்கு உள்ளேயே வாழ்றாங்களே அப்படிங்கிறது ஆதிக்க சாதியினரின் கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அந்த ஊரின் மையப்பகுதியில இருந்த நத்தம் புறம்போக்கு நிலத்துல சுமார் எட்டு சென்டுக்கு குறைவான இடத்துல அவங்களோட குலதெய்வமான காந்தாரி அம்மனுக்கு ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா நடத்தி வந்தாங்க ஆதி தமிழரான பறையர்கள். அந்த திருவிழாவின் போது அந்த இடத்துல உள்ள மண்ணை எடுத்து அதிலே சிலை செஞ்சு நாலு நாட்கள் அதை வழிபட்டுட்டு திரும்ப போயிடுவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் அந்த கோவில் திருவிழாவின் போது முதல் மரியாதை யாருக்கு கொடுப்பாங்கன்னா ஊர் தலைவரா இருக்கிற நாயுடு சாதியை சேர்ந்தவங்களுக்கு தான். இந்த நிலையில தான் அந்த ஊர்ல இருந்த பறையர்கள் தங்களோட குலதெய்வமான காந்தாரி அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. அதே நேரத்துல குறிஞ்சாங்குளத்துல ஒரு ஆரம்ப சுகாதார நிலையமும் தண்ணீர் தொட்டியும் கட்டணும் அப்படின்னு மாவட்ட நிர்வாகம் வந்தப்போ kanthari amman கோயில் இருந்த நிலத்தை காட்டினாங்க நாயுடுக்கள். ஆனா பட்டியலின மக்களோ இது எங்களோட குலதெய்வமான kanthari amman கோயில் கட்ட போற இடம், அதனால அதுக்கு பதிலா நாங்க பயன்படுத்திட்டு வர்ற வேறு புறம்போக்கு நிலத்தை நாங்க கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி பட்டியலின மக்கள் காட்டின இடத்துல தண்ணீர் தொட்டி கட்டிட்டா ஒவ்வொரு முறையும் தண்ணீர் எடுக்கிறதுக்காக நாமெல்லாம் அவங்க இடத்துக்கு போகணுமா அப்படின்னு தங்களோட அதிருப்தியை தெரிவிச்சாங்க ஆதிக்க சாதியினரா இருந்த நாயுடுக்கள். இப்படி இரண்டு பேருக்கும் இடையேயான உரசல் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வந்தது. இந்நிலையில தான் அந்த ஊர்ல இருக்கிற பட்டியலின மக்கள், குறிப்பா பறையலின மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது தங்கள் மீது நிகழ்த்தப்படுற சாதிய கொடுமைகளுக்கு முடிவு கட்டணும், அதனால இனிமேலுக்கு ஆதிக்க சாதியினரான நாயுடுக்களுக்கு முதல் மரியாதை கிடையாது, அது மட்டும் இல்லாம நம்மளோட காந்தாரி அம்மனுக்கு தனியா ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியா எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அன்னைக்கு kanthari amman சிலையை எடுத்துட்டு அதுக்கு ஒரு பீடம் கட்டி அங்க அந்த சிலையை வைக்கிறாங்க. இப்படி வச்சதை பார்த்த அங்க இருந்த ஆதிக்க சாதியினரான நாயுடுக்கள், kanthari amman ஒரு துஷ்ட தெய்வம், அத நம்ம ஊருக்கு நடுவுல வச்சா நம்ம ஊருக்கே தீங்கு வரும், அதனால kanthari amman சிலைய இங்க வைக்க கூடாது அப்படின்னு தங்கள் சாதி மக்களை ஒன்று திரட்டுனாங்க.
அது மட்டும் இல்லாம அங்க வந்த போலீசாரும் சிலையை அங்க வைக்க கூடாது, அப்படி மீறி வச்சீங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்தப்படும் அப்படின்னு மிரட்டினதால தாழ்த்தப்பட்ட மக்கள் சிலையை அங்க வைக்காம அதை எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படி நாளுக்கு நாள் இரண்டு சாதிகளுக்கு இடையே உரசல் அதிகமானதால இவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்ச ஆதிக்க சாதியினர் தங்களோட நிலங்கள்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம தங்களோட நிலங்கள்ல வேலிகள் அமைச்சு பட்டியலின மக்களை அவங்களோட வயல்களுக்கு போக விடாம தடுத்தாங்க. இப்படி உள்ளூர்ல செஞ்சது மட்டும் இல்லாம குறிஞ்சாங்குளத்துல இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினர் பக்கத்து ஊர்ல இருக்கிற நாயுடு சாதியினர்கிட்டையும் சொல்லி இந்த ஊர்ல இருந்து வர்ற பட்டியலின மக்களுக்கு வேலை கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னதால அந்த ஊர்லயும் குறிஞ்சாங்குளத்தை சேர்ந்த பட்டியலின மக்களுக்கு வேலை கிடைக்கல. இதனாலே பல பேரு சிவகாசி விருதுநகருக்கு போய் அங்க இருந்து தீப்பெட்டி தொழிற்சாலைகள்ல வேலைக்கு சேர்ந்தாங்க. இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு பல முறை அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. எவ்வளவோ அமைதி பேச்சுவார்த்தை நடத்தியுமே அங்க இருந்த ஆதிக்க சாதியினர் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோயில் கட்டக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. அவங்க இப்படி சொல்றதை பார்த்த அம்பேத்கர் மக்கள் இயக்க தலைவரான வை பாலசுந்தரம் அப்படிங்கிறவர் பதினொன்னு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்குள்ள சிலையை வைக்கல அப்படின்னா நானே முன்ன நின்னு kanthari amman சிலையை வைப்பேன் அப்படின்னு பிரச்சாரம் செஞ்சாரு. ஆனா இந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டா அங்க ஒரு இனக்கலவரம் ஏற்படும்னு அதை தடுக்கிறதுக்காக அஞ்சு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு அன்னைக்கு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. அதே நேரத்துல இப்படி சிலை வைப்பேன் அப்படின்னு சொன்ன வை பாலசுந்தரத்தை இந்த கூட்டத்துக்கு வர வேணாம் அப்படின்னு தாழ்த்தப்பட்ட மக்களையே வற்புறுத்தி தந்தியும் அடிக்க வச்சாங்க அதிகாரிகள். இப்படி பட்டியலின மக்கள் சார்பா பெரிய ஆள்கள் யாருமே வராத நேரத்துல அந்த கூட்டத்துக்கு நாயுடுகளின் சார்பா அன்றைய திமுக தலைவர்கள் ஒருவரா இருந்த வை கோபால்சாமியின் தம்பியான வை ரவிச்சந்திரன் வந்தாரு. அதே நேரத்துல பட்டியலின மக்கள் சார்பா கலந்துகிட்ட வழக்கறிஞரான ராமராஜ் அப்படிங்கிறவரும் வைகோட தம்பியான ரவிச்சந்திரன் ஆட்சேபனை தெரிவிச்சதால அந்த கூட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டாரு. இப்படி அந்த கூட்டத்தில் இருந்த கலெக்டர் என்ன சொன்னார்னா, பட்டியலின மக்களுக்கு சொந்தமான அந்த இடத்துல பாதிய நாயுடு சாதியினருக்கு கொடுக்கணும் அப்படின்னு கட்ட பஞ்சாயத்து செஞ்சாங்க. ஆனா பட்டியலின மக்களும் அதுக்கு உடன்படல. இப்படி அவங்க உடன்படாததற்கு பழிவாங்கும் விதமா வேலைக்கு போயிட்டு திரும்பி வந்த பட்டியலின மக்கள் மீது வெடிகுண்டுகளை வீசினாங்க ஆதிக்க சாதி வெறியர்கள். அது மட்டும் இல்லாம அந்த மக்களோட வீடுகளும் சூறையாடப்பட்டது. இதை தடுக்க வேண்டிய காவல்துறையோ ரெண்டு தரப்பின் மீதும் பேருக்கு வழக்கு பதிவு செஞ்சுட்டு அமைதியா இருந்துட்டாங்க. அதன் ஒரு தொடர்ச்சியா பதினாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அன்னைக்கு கோயில் கட்டியே தீர்வோம் அப்படின்னு முன்னாடி நிக்கிற இளைஞர்களை படுகொலை செய்ய திட்டம் போட்டாங்க. படத்துக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருந்த பட்டியலின சமூகத்தினர் மீது ஆதிக்க சாதியை சேர்ந்த கும்பல் கொடூர தாக்குதல்களை முன்னெடுத்தாங்க. இந்த தாக்குதல்ல சர்க்கரை பாண்டியன், சுப்பையா, அம்பிகாபதி, அன்பு அப்படிங்கிற நான்கு அப்பாவி பறையரின இளைஞர்கள் தமிழக வரலாற்றுல இல்லாத அளவுக்கு மிக கொடூரமான முறையில படுகொலை செய்யப்பட்டாங்க. அவங்க எப்படி படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னா,
வெட்டப்பட்ட தலித்துகளினுடைய ஆண் குறியை வெட்டி ஒவ்வொருவருடைய வாயில வைத்து தங்கள் ஆத்திரத்தை தீர்த்துக்கிற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு அயோக்கிய செயல்ல ஈடுபடுறாங்க. யாரும் யோசித்து கூட பார்க்க முடியாத இந்த பயங்கரம் வடநாடுகள்ல நடக்கல, சமூக நீதி பேசுற இந்த தமிழ்நாட்டுல தான் நடந்தது.
kurinjankulam அங்கே இருக்கிற பறையர் மக்கள் வந்து கோயில் வழிபாட்டுக்காக முயற்சி செஞ்ச போது அங்கே இருக்கிற சாதியவாதிகளாக இருக்கக்கூடிய அந்த சமுதாயம் இதை முன்னெடுத்த நான்கு இளைஞர்களை வெட்டி அவங்களுடைய ஆணுறுப்பை அறுத்து வாயில திணிச்சு மிக மோசமான ஒரு படுகொலை.
இப்படி படுகொலை செய்யப்பட்ட சுப்பையாவுக்கு மூன்று குழந்தைகள், சர்க்கரை பாண்டிக்கோ ஒரு குழந்தை. அன்பு மற்றும் அம்பிகாபதி இவங்க ரெண்டு பேருமே திருமணம் ஆகாதவர்கள். இப்படி பட்டியலின சாதியை சேர்ந்த இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டது அந்த ஊர் மக்கள் மத்தியில மிகப்பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்தினது. இதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவசர அவசரமா அவங்களோட உடலை புதைக்கணும் அப்படின்னு வற்புறுத்தியது காவல்துறை. அவங்க நாலு பேரையும் தனித்தனியா கூட புதைக்க விடல. இதனால சுப்பையாவையும் சர்க்கரை பாண்டியையும் ஒரே குழியிலையும் அன்பு மற்றும் அம்பிகாபதியை சேர்த்து ஒரே குழியிலையும் புதைச்சாங்க. தமிழகத்தையே உலுக்கி அந்த படுகொலை செஞ்சதற்காக இருபத்தி ஆறு பேர் மீது வழக்கு தொடரப்பட்டது.
வழக்கு நடக்கிறது. அந்த வழக்குல அக்யூஸ்டு ஒன்னு யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம வைகோ நாயுடு தாய்மாமன். அதுக்கு முன்னாடி அக்யூஸ்டு ஒன்னா இருந்தவர் வைகோவோட தம்பி. அவரை எடுத்துட்டு தாய் மாமனை அப்புறம் போடுறாங்க. இருந்தவங்க எல்லாம் இருபத்தாறு பேர், அவ்வளவு பேரும் தெலுங்கர்கள் சொந்தக்காரர்கள். செத்த நாலு பேர் தமிழர்கள், நம்முடைய பறையர்குடி சொந்தங்கள். அந்த வழக்குல இருந்து இருபத்தாறு பேர் விடுவிக்கப்படுகிறார்கள். எப்படி இந்த கீழவெண்மணியில வந்து நமது தமிழர், இந்த ஒடுக்கப்பட்ட தமிழர் விவசாய குடிகளை கொன்ற கோபாலகிருஷ்ண நாயுடும் அந்த வகைராக்களை விடுதலை செய்யப்பட்டார்களோ அது மாதிரி இவ்வளவு பேர் விடுதலை செய்யப்படுகிறார்கள். அதன் பிறகு அதை எதிர்த்து அவர்கள் எதுவுமே செய்ய முடியாதபடி அங்கே இந்த நாயுடுகள் செறிவாக இருக்கிறார்கள். அவர்கள் கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணுமே இல்லை, அந்த kurinjankulam அந்த kanthari amman கோயிலை அங்கே கட்ட வேண்டும், அந்த செத்து போன நாலு பேருக்கு நடுகல் நாட்ட வேண்டும்.
இப்படி இந்த வழக்குல கைதான இருபத்தி ஆறு பேருக்காகவும் வாதாடினவர் யார் தெரியுமா? அப்போ மதிமுகவின் முக்கிய புள்ளியா இருந்த கே எஸ் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் தான். பின்னாட்கள்ல இவர் திமுகவுல சேர்ந்து திமுகவின் செய்தி தொடர்பாளராகவும் இருந்தாரு. இப்படி கைது செய்யப்பட்ட இருபத்தி ஆறு பேருமே ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு விடுவிக்கப்பட்டாங்க. தங்களோட குலதெய்வத்துக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக போராடிய ஆதி Tamil குடியை சேர்ந்த நான்கு அப்பாவிகள் படுகொலை செஞ்சதுக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகியும் இன்ன வரைக்கும் நீதி கிடைக்கல. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் அங்க கோயில் கட்ட முடியாத நிலைமை தான் இருக்கு. என்னடா அது சமூக நீதி ஆட்சி, சமூக நீதி மாடல், நாங்க தான் சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லப்படுற திமுகவோட ஆட்சி காலத்துல கூட இதுக்கு ஒரு தீர்வு இன்னமும் எட்டப்படல. அதுக்கு மிக முக்கிய காரணம் தமிழ்நாட்டுல மிக குறைவான அளவே இருக்கிற முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டுக்கு வந்த தமிழை தாய்மொழி அல்லாதவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டையும் ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டின் அமைச்சரவையிலையும் பெரும்பான்மையான இடங்கள்ல இருக்காங்க. அந்த தைரியத்துல தான் தமிழ்நாட்டிலேயே ஆதி Tamil குடிகளான பறையர்கள் தங்களுக்குன்னு ஒரு கோயில் கட்டிக்க கூட விடாம தடுத்துட்டு வர்றாங்க. இந்த சம்பவத்தை பத்தி எந்த பெரியாரிஸ்டுகளோ இல்ல திராவிட இயக்கத்தினரோ வாயே திறக்க மாட்டாங்க. நாயுடு மக்கள் நல சங்கத்தின் கூட்டத்துல கலந்துகிட்ட கே என் நேரு தமிழகத்துல நாயுடு சமூகத்தினர் இன்றி அரசியல் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. இப்படி நாயுடு சமுதாயத்தை சேர்ந்த ஏவா வேலு அவர்களை பொதுப்பணித்துறை அமைச்சராகவும், கு பிச்சாண்டி அவர்களை சட்டப்பேரவை துணைத் தலைவராகவும், பி கே சேகர் பாபு அவர்களை இந்து அறநிலையத்துறை அமைச்சராகவும், ஆர் காந்தி அப்படிங்கிறவரை கைத்தறி மற்றும் கதர்துறை அமைச்சராகவும் நியமிச்சதுக்காக தமிழக முதல்வரான மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்லி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க நாயுடு கம்மவார் நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அதே நேரத்துல திமுகவின் அமைச்சர்களா இருக்கிற K K S S R ராமச்சந்திரனும் K N நேருவும் ரெட்டியார் நலசங்க மாநாட்டிலே கலந்துக்கிறாங்க.
குறிஞ்சாங்குளத்துல இனிமே யாராவது அந்த இடத்துக்கு வந்து உரிமை கொண்டாடி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நடக்கிறதே வேற.
இப்படி தமிழ்நாட்டிலேயே தமிழர்களுக்கு எதிராக இவ்வளவு ஒடுக்குமுறைகள் நடந்தும் அதற்கான நீதி கிடைக்காம இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் திராவிடம் அப்படிங்கிற போர்வையில தமிழ்நாட்டில இருந்துகிட்டே தமிழ்நாட்டின் அரசியல் அதிகாரத்தை அனுபவிக்கிற தமிழர் அல்லாதவர்கள் தான். நான்கு அப்பாவி இளைஞர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதற்காக பறையர்களுக்காக அரசியல் செய்யறோம் அப்படின்னு சொல்லிக்கிற thirumavalavan கொதிச்சு போய் மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்தியிருப்பாரு அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. இந்த படுகொலையை செஞ்சவங்க கூட கூட்டணி வச்சாரு thirumavalavan.
குறிஞ்சாங்குளத்துல வெட்டுறவன் ஃபுல்லா நாயக்கன், வெட்டுப்பட்டு செத்தவன் ஃபுல்லா பறையர் சமூகத்தை சேர்ந்த தமிழர்கள். நீங்களும் thirumavalavan ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு போயிட்டு மக்கள் நல கூட்டணின்னு வச்சீங்க. அந்த நேரத்துல நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், ரெண்டு பேரும் மக்கள் நல கூட்டணி வச்சிருக்கீங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்கல்ல, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்களா, மக்களுக்கு நல்லது செய்யணும்ட்டு குறிஞ்சாங்குளத்துக்கு போய் நல்லது செய்யுங்கன்னு. நானு குறிஞ்சாங்குளத்துல இன்னைக்கு வரைக்கும் kanthari amman கோயிலை கட்ட விடாம நாயக்கர் சமூகம் தடுத்துக்கிட்டு வருது. பறையர்கள் அவர்களுக்கான குலதெய்வத்தை கட்டிக்கொள்வதில் என்ன பிரச்சனை? அதை கட்டக்கூடாதுங்கிறாங்க. ஏன் கட்டக்கூடாதுன்னா எங்க ஊர்ல உன் சாமி வரக்கூடாதுங்கிறாங்க. எங்கேயோ ஒரு முன்னூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த தெலுங்கர்கள் அது ஏன் ஊருங்கிறான். இப்ப இங்கதான் பிரச்சனை வருது.
சமீபத்துல பேட்டி கொடுத்த thirumavalavan, திராவிடர் எதிர்ப்பு தான் சீமானிடம் உள்ளது, வேங்கை வயல் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதை விட பெரியார் திராவிடர் எதிர்ப்பு தான் சீமானிடம் மேலோங்கி உள்ளது அப்படின்னு பேசினாரு. இப்படி seeman எதை செஞ்சாலும் அதை குற்றம் சொல்ற thirumavalavan குறிஞ்சாங்குளத்துல படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி தமிழர்களுக்காக என்ன குரல் கொடுத்தாரு, அங்க kanthari amman கோவில் கட்டுறதுக்கு என்ன முயற்சியை மேற்கொண்டாரு அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும். ஆனா Naam Tamilar கட்சியோ இப்படி அநியாயமா படுகொலை செய்யப்பட்டவங்களுக்காக வீர வணக்கம் செலுத்திட்டு வர்றாங்க. பல முறை seeman அவர்கள் குறிஞ்சாங்குளத்துக்கு போக முயற்சி செஞ்ச போதெல்லாம் அதற்கு தடை விதித்தது ஆளும் அரசு.
செந்தமிழன் seeman அவர்களை, seeman அண்ணன் அவர்களை அழைப்பு விடுத்த மறுநாளே எங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆனாலும் நாம் தமிழர் கட்சியின் அங்கமான வீரத்தமிழர் முன்னணி குறிஞ்சாங்குளத்துல kanthari amman கோவில் கட்டியே ஆகணும் அப்படின்னு தொடர்ந்து போராடி வர்றாங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர்களும் நாம் தமிழர் ஆட்சி தமிழ்நாட்டுல வந்த உடனே முதல்ல kanthari அம்மனுக்கு கோயில் கட்டுவோம் அப்படின்னு வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு.
குறிஞ்சாங்குளத்துல நாலு பேரை சாமி கும்பிட போறான்னு அவனை கொலை பண்ணிட்டு அவனுடைய ஆணுறுப்பை அறுத்து மாத்தி மாத்தி ஒருத்தனை வாயில வச்சான். அது என்ன தெரியுமா அர்த்தம்? நாங்க நாலு பேர் செத்தத்தை பத்தி கூட இல்லை, ஒரு ஏழு பேர் மேல உள்ள செத்தான். ஆனால் தமிழர்கள் என்ற பெயரில் உரிமை கேட்டா வாயில இதை தாண்டா வைப்போம்னு சொன்னான்ல. அப்படி சொல்லுகிற போது அவன் உரிமையை மீட்பதற்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து ஒருவன் புகார் கொடுத்து அதை மறு விசாரணைக்கு உள்ளாக்கி பாதிக்கப்பட்டவனுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும் என்று இந்த மூர்த்தி வந்த அண்ணனை கூப்பிட்டேன். ஏன்னா நாம kurinjankulam போகணும்னு போவோம் தம்பினாரு. அங்க இருக்கிற சூழ்நிலைக்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் kurinjankulam அந்த ஈகியர்களுக்கு நினைவேந்தல் நடத்துகிற சீமானை விட்டா எவன்டா அங்க தமிழன்? ஏய் கேக்குறான், யார் இங்க தமிழன்? யாருடா? நாங்க தான்டா, பாத்துக்க. ஏன் உங்களுக்கு சந்தேகம்?
இப்படி தமிழ்நாட்டுல தமிழர் அல்லாத பிற மொழியாளர்களை ஆட்சி செய்ய விட்டா தமிழர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த kurinjankulam சம்பவம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இனிமேலாவது தமிழ்நாட்டு மக்கள் திராவிடம் அப்படிங்கிறதே தமிழர் அல்லாதவர்களின் பதுங்கு குழி அப்படிங்கிறத உணர்ந்துப்பாங்க அப்படின்னு நம்புவோம். நன்றி, வணக்கம்.